வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பயிறு தோசை. ரொம்பவே ஈஸியாக அதே நேரத்தில் ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ரெசிபிஸில் ஒன்று பாசிப்பயிறு தோசை. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு 1 கப் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன், 1/4 கப் பச்சரிசி, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம நைட்டே ஊற விட்டுறணும். அதனால் இப்போ எடுத்து முதல்ல நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். 2 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா நிறையா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறினா தான் காலையில் அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், பாசிப்பயிறு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். இதில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கலாம். தோசைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாத்தையும் இப்போது நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அடித்து எடுத்துடலாம். ரொம்ப நைஸாலாம் வராது இது. இப்போ தோசைக்கல்லை காய வச்சு நம்ம தோசை ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி தோசை ஊற்றுங்க, அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே மாதிரி இரும்பு கல்லில் ஊற்றுனீங்கன்னா அது ஹெல்த்தியே தனி தான். ரொம்ப சுவையான பாசிப்பயிறு தோசை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம சிறுதானியங்களில் உள்ள அரிசியும் சேர்த்துக்கலாம். குதிரைவாலி, சாமை அந்த மாதிரி எதுனாலும் சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் பாசிப்பயிறு தோசை சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோடய நன்றிகள். நன்றி, வணக்கம்.